எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டி பாலசுந்தரம் அவர்களுடைய டைரக்ஷனில் வெளியே வந்திருக்கக்கூடிய ராகு கேது படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க வரோம். ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஒரு புராண கதைகள் மாதிரி உள்ள ஒரு படம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷமாக அது இருந்திருக்கும் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகி. அதுக்கப்புறம் வந்து ஜென்ரேஷன் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து மாறிட்டாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற படமாகவும் நம்ம வந்து மேக் பண்ண முடியலை. ஸோ அந்த மாதிரி படங்கள் எடுத்தாலுமே வந்து அதை கிரிஞ்சின்ற மாதிரியான ஒரு கேட்டகரியில் வந்து கொண்டு வந்துடுவாங்க. இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து ஒரு ராகு கேதுன்னா என்ன, அவங்களுக்கு வந்து எப்படி வந்து உருவானாங்க, அதுக்கு பின்னணியில் என்னென்னலாம் இருக்குது, காளஹஸ்தி வந்து எப்படி உருவாச்சு, இவங்க எப்படி நவகிரகங்களோட இணைஞ்சாங்க அப்படின்றதான் வந்து இந்த படத்தினுடைய ஒன்லியான ஸ்டோரி. இருந்தாலுமே இந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைன்டிஸில் வந்து நான் வந்து சரஸ்வதி சபதம் பார்த்துருப்பேன், இந்த மாதிரி இந்த கந்தன் கருணை, திருவிளையாடல் இந்த படம்லாம் போட்டால் நான் உட்காந்து நான் பாட்டு பார்த்துட்டு இருப்பேன்ப்பா அப்படின்ற மாதிரியான நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இருக்காங்களா. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்பவுமே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகம், ஜோதிடம், இந்த கிரக பலன்கள்லாம் பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அந்த கோயிலுக்கு போகிறது, ஒவ்வொரு நாளும் அந்த ஆடி வெள்ளிக்கு வந்து சாமி கும்பிட்றது, இந்த பூஜை புனஸ்காரங்களாக இருக்கிறது, இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இந்த படம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் தான். ஸோ படத்தினுடைய கதையை வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இந்த படத்தினுடைய ப்ளஸ் எல்லாம் என்ன, மைனஸ்லாம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். படத்தினுடைய ப்ளஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி, கஸ்தூரி அண்டு விக்னேஷ் இவங்களுடைய ஆக்டிங் வந்து உண்மையிலேயே வந்து படத்தில் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து நான் வந்து சமுத்திரக்கனி எப்படி இப்போ சிவனா போட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அவர் நம்மளால் கருத்து சொல்லிகிட்டே இருப்பாப்புல இல்லை. ஆனால் ஆக்சுவலாக அங்கே போய் பார்க்கும்போது வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த கேள்வியே தோணலை. சரி ஓகே, ஒரு சிவனா தான் வந்து அவர் இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு தான் வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ கஸ்தூரி அவர்கள் அவங்க ஆல்ரெடி மேடையிலே சொல்லிட்டாங்க, ஏன் கவர்ச்சியாக நடித்தா துர்கா தேவி அம்மா நான் வந்து நடிக்கக்கூடாதா அப்படின்னு. ஸோ அந்த அந்த கான்ட்ரவர்சிக்கெலாம் நம்ம போக வேணாம். ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த கதாபாத்திரத்தில் வந்து அவங்க பர்ஃபெக்டாக வந்து நடிச்சிருந்தாங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டாகவே இருந்தாலும் கூட அந்த லோ பட்ஜெட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்டேஜிங் பண்ணணுமோ ஸோ அதை வந்து கரெக்டாகவே வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, படத்தில் வந்து எல்லா சீன்ஸ்லேயும் உள்ள அந்த டைலாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த டைலாக்ஸ் தமிழ் உச்சரிப்பு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எந்த இடத்துலையும் வந்து ரொம்பயுமே வந்து இந்த புராண காலத்தில் பேசுகிற மாதிரி அந்த மாதிரிலாம் பேசலை. ஸோ எல்லாத்துக்கும் வந்து புரிகிற வண்ணம் ஒரு சாதாரண ஒரு தமிழில் தமிழ் உச்சரிப்பில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அருமையாக வந்து டைலாக் ரைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது இந்த படத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து இந்த படம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும் நம்மளுக்கு ஆல்ரெடி, இப்படி தான் ஆனாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தெரியும். ஸோ இருந்தாலும் அதை வந்து நம்ம திரைமொழியில் பார்க்கும்போது வந்து அது ஒரு புதிய அனுபவமாக வந்து கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் படமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் கிடையாதுங்க, ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் தாங்க. ஒரு நார்மல் ஒரு ட்ராமா ஒரு சினிமா பார்த்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஒர்த்தான கட்டு எடிட் கட்டு உள்ள ஒரு படம் தான் இது. ஸோ ஒன் டைம் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து இந்த விஎஃப்எக்ஸ் சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் இருந்தால் அவங்களே நல்லா பண்ணியிருப்பாங்கப்பா. ஆனால் பட்ஜெட் இல்லை, அதனால் அவங்க இருக்கிறத வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து இதெல்லாம் டேய் இதெல்லாம் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தோணலாம். ஆக்சுவலாக வந்து நூறு கோடி ஆயிரம் கோடி பட்ஜெட் கொடுத்த படத்துலேயே வந்து விஎஃப்எக்ஸ் வந்து மொக்கையாக பண்ணியிருந்தானுங்க. ஸோ அதுக்கோட கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னாடி சொன்னல அந்த சிவன் வேஷத்துக்கு வந்து சமுத்திரக்கனி பண்ணியிருந்தாங்க, கஸ்தூரி அம்மா வந்து துர்கா தேவி வேஷத்துக்கு, விஷ்ணு வந்து விக்னேஷ் வந்து விஷ்ணு வேஷத்துக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை தவிர மற்ற அந்த சாமியாக வர்றவங்க அந்த இதெல்லாம் இருக்காங்களா, ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த அந்த ட்ராமா ஆர்டிஸ்ட்டு அவங்களே வச்சு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து இன்னமும் ஒரு நல்ல ஒரு ஆக்ட்ரஸ் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த ஆக்டிங்லாம் வந்து நல்லா வந்திருக்கும், படமும் இன்னும் கொஞ்சம் ஒரு மெருகேறி தெரிஞ்சிருக்கும். ஸோ அதான் சொல்கிறேன், அந்த ஸோ இருக்கிற பட்ஜெட்டை வச்சு படம் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து ஒரு ஓகேஷான ஒரு படமாக வந்து வந்திருக்கு. ஆனால் அந்த படம் எல்லாத்துக்குமே பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே அந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஒரு நார்மலாக நான் சொன்ன மாதிரி தான் அந்த புராண காலத்து கதைகள் இதெல்லாம் வந்து நான் பார்ப்பேன், எனக்கு வந்து சாமி புனஸ்காரத்தெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு ஆச்சாரமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஆட்களுக்கு மட்டும் இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து கிளிக் ஆகும். மற்ற ஆட்கள் வந்து இந்த படத்துக்கு போகவே மாட்டானுங்க, அது எனக்கே தெரியும். நீ ஏன்டா போன அப்படின்னா சரி ஓகே டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு நினச்சி போனேன். ஆனால் ஓரளவுக்கு அவங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த மேக்கிங்க்கு அது இந்த காசுக்கு அவங்க வந்து ஒரு படம் நல்ல படமாக எடுத்திருக்காங்க, ஓரளவுக்கு ஓகே தான். வேறு எந்த படமும் வேறு எந்த இதுவும் எனக்கு வந்து மைனஸாக வந்து தெரியல. மேபி உங்களுக்கு போர் அடிச்சா அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை போய் ட்ரை பண்ணுங்கள். அந்த ராகுக்கு இதை பற்றி எனக்கு தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா போங்க, ரொம்ப டீட்டெயிலிங்காகவே வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம காலகட்டம் நைன்டிஸில் பார்த்த அந்த புராண கதைகள் படங்கள் இப்போலாம் வந்து அது எடுக்கிறது இல்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அந்த டூ கே கிட்ஸ் ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் படம் இந்த மாதிரி படங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. என்னதான் போய் பார்த்தாலும் அவன் வந்து ட்ரோல் பண்ணிகிட்டே தான் இருப்பானுங்க. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நீ ட்ரோல் பண்ணால் ட்ரோல் பண்ணிக்கோ, நான் எடுக்க வேண்டிய கதையை வந்து நான் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி பாலசுந்தரம் அவர்கள் வந்து படம் வந்து கரெக்டாக எடுத்துட்டாரு. ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் பெரிய சேனல்லாம் கிடையாது, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நம்ம சேனல் வந்து மென்மேலும் வளரும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோ வந்து சந்திக்கிறேன். பை.